வணக்கம். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெற்று 9ஆம் ராசியிலிருந்து தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் ராசியில் அமருவது கடின உழைப்பும் அதிகப்படியான உழைப்பும் உங்களுக்கு வெற்றிகளை தரும். திருவாதிரை நட்சத்திரம் ராகுவின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். ராகு பகவானே இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக இருப்பார். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆரம்ப காலத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் உங்களுடைய நடுத்தரமான வயதில் பல வகையான வெற்றிகளை நீங்கள் எண்ணற்ற சிறப்பான விஷயங்களை செய்து நல்ல பெயர் எடுக்கலாம். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப தசா ராகு தசா, அடுத்ததாக வருவது குரு தசா, சனி தசா, புதன் தசா என்று தசாக்கள் மாறுபட்டு இருக்கும். தசாக்கள் மாறுபடும் போது உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும். இதற்கு காரணம் கிரக பெயர்ச்சிகள் என்று சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு ஆண்டுதோறும் பெயர்ச்சி பலன்களை போட்டாலும் இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட நற்பலன்களை தர வேண்டுமென்றால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் லக்கினம் அமைந்த இடத்திலிருந்து அந்த ராசிகளிலிருந்து கணக்கிடும்போது அமர்ந்திருக்கக்கூடிய கிரக தசாதான் உங்களை வெற்றிகளும் அல்லது கஷ்ட நஷ்டங்களும் தருவதற்குண்டான முழுமையான பலன்களாக இருக்கும். சனி பகவான் பெயர்ச்சியா 2.5 ஆண்டு காலம், குரு பகவான் பெயர்ச்சியா ஓராண்டு காலம் நற்பலன்களை செய்யும், மற்றொரு ஆண்டு கெடு பலன்களை செய்துவிடும். ராகு கேதுக்களுக்கு அவர்களுக்கு 3 இடங்களில் மட்டும் சிறப்பான பலன்களை தந்துவிட்டு மீதம் உள்ள 9 ராசிகளில் அமரும்போது கெடு பலன்களும் மத்தியமை பலன்களும் தந்து விடுவார்கள்.
எந்த கிரகங்கள் பெயர்ச்சியாகி எந்த ராசிகளில் அமர்ந்தாலும் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா மட்டும்தான் உங்களுக்கு துணையாகவும் வருகின்ற கெடு பலன்களை தடுத்து உங்களை காப்பாற்றக்கூடிய கதாநாயகனாக இருப்பது தசாக்கள் மட்டும்தான். தசாக்கள் நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, பெரிதளவு பாதகத்தை தராது. பெரிதளவு தான் தராதுன்னு சொல்லியிருக்கோம். பாதகமே தராமல் போகாது. இருந்த இடத்திற்கு இருக்கின்ற ராசிகளின் பலன்களை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். குரு சனி ராகு கேதுக்கள். அந்த வகையில் சனி பகவான் 10ஆம் ராசியில் அமருவது தொழிலில் மாற்றம் வரும். அது மட்டும் இல்லாமல் கடினமான உழைப்பாக இருக்கும், வேலை சுமை அதிகரிக்கும். எவ்வளவு உழைத்தாலும் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் என்பது குறைந்தே காணப்படும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் நட்பு கிரகமாகவே வருவார். அப்படி இருந்தாலும் 10ஆம் இடத்தில் இருக்கிறார் இல்லையா? 10ஆம் இடம் என்பது நமக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். தொழிலில் மந்த நிலையாக இருக்கும், வருமானம் குறையும். வருமானம் குறைஞ்சா குடும்பத்தில் என்ன நடக்கும்? வருமானம் இல்லைன்னாவே குடும்பத்தில் பல வகையான குழப்பமான சூழ்நிலையும் மனம் சங்கடப்படும் அளவிற்கு சில கஷ்ட நஷ்டங்களும் வீட்டில் உள்ளவர்கள் பேச்சால் கிடைக்கும். ஆகையால் மென்மையான உள்ளம் படைத்த இந்த மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமருவது மட்டும்தான் உங்களுக்கு கெடு பலன்களாக இருக்காது. குரு பகவானும் உங்களுக்கு பாதகஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். அடுத்த பயிற்சியும் பாதகமாக தான் இருக்கும். முன்னெச்சரிக்கை பதிவு என்பதினால் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். தொழிலில் நீங்கள் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. லட்ச லட்சமாக பணம் வரப்போகிறதுன்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கங்களேன், வாயில் வர்றது எல்லாம் சொல்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மன கஷ்டம் ஏற்படும். 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் சரி, சனி பகவான் இருந்தாலும் சரி, தொழிலில் சில பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க முடியாது. வருமானம் என்பது பெரிதளவாக உங்களுக்கு இருக்காது. இதே நிலையாக 2.5 ஆண்டு காலமும் சனி பகவான் செயல்பட மாட்டார். ஆரம்பத்தில் சற்று கடுமை காட்டினாலும் சில கெடுதல்கள் செய்தாலும் குரு பகவான் மாற்றங்களால் சனி பகவானும் உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்து விடுவார். பெரிதளவு கெடு பலன்கள் நடப்பதும் கெடு பலன்களை தடுத்து நற்பலன்களை உங்களுக்கு தருவதும் உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாவாகத்தான் இருக்கும். தசாவும் சரியில்லாமல் இருந்துவிட்டால் இந்த நேரங்களில் மிக விழிப்புடன் இருக்க வேண்டும். காரணம், தர்ம கர்ம அதிபதி குரு பகவானும் சனி பகவானும். இரண்டு கிரகங்களும் பாதகமாக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற செயல், தொழில், வியாபாரம், குடும்பம் இவைகளில் பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் மட்டும்தான் பிரச்சனை, உடல் நலத்திலும் பாதிப்பாக இருக்கலாம். ஒரு நோய் போனோடனே இன்னொரு நோய் வந்து உங்களுக்கு தொல்லையாக இருக்கலாம். அல்லது சிலர் கடனாளிகளாக இருக்கலாம். ஒரு சிலர் வந்து செய்கிற தொழில் பெரிய வகையில் தொழில் செய்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அந்த தொழில் வந்து பெரிதளவு வெற்றி கொடுக்கலனாக்கா நீங்கள் பல வகையிலும் மன கஷ்டப்படும் அளவிற்கு துன்பங்களாகவே இருக்கும். இதற்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது, சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பார். 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழிலில் உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கும் என்பதினால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து வணங்குவதும், சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெயால் அவருக்கு விளக்கேற்றுவதும் உங்களுக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகளிலிருந்து முழுமையாக மீண்டு வருவதற்குண்டான வழிகளை உடனுக்குடனாக கொடுக்காது, தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. சனி பகவான் எப்பவுமே 6 மாதத்துக்கு முன்னாடியே அவருடைய பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். ஆரம்பித்தவுடன் இன்னொரு 6 மாதங்கள் வந்து கடினமான கஷ்டங்களை கொடுத்து விட்டு அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்பிலிருந்து மீட்டு கொண்டு வருவார். ஆகையால் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து வணங்கி விளக்கேற்றி வருவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.